இந்த பயிர் இதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு விவசாயியாக இருக்கிறனால எடப்பாடியார் இறங்கி போய் பார்க்குறாரு, முளைச்சதை காட்டுறாங்க. இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, கார் ரேஸ் விடுறதுக்கு ஒரு 40-50 கோடி செலவு பண்ணுவாங்குது. ஒரு கூரை கட்டுவதற்கு என்ன இருக்குது? ஒரு கமிட்டியில், மார்க்கெட் கமிட்டியில் கூரை கட்ட வேண்டியதானே. துப்புரவு பணியாளர் பணி நிரந்தரம் தேடி போராடுறாங்க, உண்ணாவிரதம் தான். 13 நாள் போராட்டத்தை அனுமதித்தோம், அதுவே பெரிய விஷயம்னு அன்பு மகேஷ் போன்றவர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அனுமதிக்கிறதே பெரிய விஷயமா போராட்டத்தை? என்ன அப்போ ஜல்லிக்கட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜல்லிக்கட்டு ஆட்சியில் யார் இருந்தால்? அதிமுக அரசு இருந்த மாணவர்களுக்கு எல்லாரும் போராடினாங்களே, தேவையான நியாயமான விஷயத்தை அதிமுக அரசு அனுமதிச்சுதே. அரசு வந்து இன்னும் 6 மாதத்துல முடிய போகுதுங்க, எதையாவது பண்ணி ஆட்சிக்கு வரணும்னு பார்க்குறாங்க. அதோட இதுவாக என்ன பண்ணுறாங்க, எதையாவது ஒன்று செய்வோமான்னு முயற்சித்து இந்த வேலையை செய்கிறாங்க. எவ்வளோ முதலீடு வந்திருக்கு, எவ்வளோ நடைமுறையில் இருக்குது, செயல்படுறது என்பது தெரியல. அதுக்கு தான் அறிக்கை கேட்டாங்க. அது ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து நீட்டுறது இருக்குல்ல, யார்? டிஆர்பி ராஜா. இது எவ்வளோ பெரிய மோசம். நாளைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் இதே வெள்ளை பேப்பர் காட்டுவாங்க. விஜய் போன்றவர்கள பொதுமக்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதிமுகவோடு 2011 கூட்டணி வைத்ததால் தான் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானார். இப்போ அதே பயம்தான் இவங்களுக்கு ஒட்டிக்கிச்சு. விஜயும் அதிமுகவும் சேர்ந்தால் எதிர்கட்சா கூட திமுக வராது. பொதுவாக சொல்கிறேன் சார், தேமுதிக அதிமுக கூட்டணி, அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுக கூட்டணி, விஜயும் வருவார்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், விவசாயிகள் படும் சிரமங்களை கண்டு கொள்ளாத திமுக அரசு அப்படின்னு சொல்லி திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு eps கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவதுங்க, ஒவ்வொரு முறையும் இந்த மழை வெள்ள காலத்தில் வரும்போது நெல் முளைச்சிறது, உளுந்து முளைச்சிறது, கம்பு முளைச்சிறது, அதாவது மார்க்கெட் கமிட்டியில் கொண்டு போய் அடுக்கிறோம்ல, வைக்கிறோம்ல, அது அந்த இடத்துல முளைச்சிடுற பிரச்சனை தொடர்ந்து இருக்குது இந்த திமுக ஆட்சி காலத்தில். இதை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே தான் ஒவ்வொரு தடவையும் இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பயிர் முளைச்சதை காட்டணும். என்ன கடலூரில் ஒரு மேற்கூரையே இல்லாமல் இருக்குது, அப்போ கூரை கட்டுக்கோங்க. இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, கார் ரேஸ் விடுறதுக்கு ஒரு 40-50 கோடி செலவு பண்ணுவாங்குது. ஒரு கூரை கட்டுவதற்கு என்ன இருக்குது? ஒரு கமிட்டியில், மார்க்கெட் கமிட்டியில் கூரை கட்ட வேண்டியதானே. என்ன ஒரு குறிப்பாக ஒரு சில இடங்களையாவது ஒரு 40 கோடி செலவு பண்ணிட்டாங்க கார் ரேஸுக்கு நம்ம சொல்கிறோம். என்ன இந்த இதில் ஒரு 10 கோடி எவ்வளோங்க? 10 கோடியில் ஒரு 20 இடத்துல 20 மாவட்டத்தில் அமைக்கலாமே குறைந்தபட்சம். அப்போ எவ்வளோ விவசாயிகள் காப்பாற்றப்படுவாங்க? அது ஏன் இது அக்கறை செலுத்த மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஒரு விளம்பர மாடல் அரசாக இது இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா இதை எப்படி வந்து துப்புரவு பணியாளர்கள் வேலைக்கு வரும்போது அந்த மின்சாரம் தாக்கி இறந்தாங்க. அது ஒரு 3 மாதம் முன்னாடி நடந்துச்சு. அப்படி நடந்த அது அந்த சுவடே அழியலை. அது கூட இப்போ இவர்கள் துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் தேடி போராடுறாங்க, உண்ணாவிரதம் ஒரு பதிவு. அது என்னென்னா ஒரு பெரிய விஷயம். ஒரு 13 நாள் போராட்டத்தை அனுமதித்தோம், அதுவே பெரிய விஷயம்னு அன்பில் மகேஷ் போன்றவர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அனுமதிக்கிறதே பெரிய விஷயமா போராட்டத்தை? என்ன அப்போ ஜல்லிக்கட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜல்லிக்கட்டு ஆட்சியில் யார் இருந்தால்? அதிமுக அரசு இருந்துச்சு, மாணவர்களுக்கு எல்லாரும் போராடினாங்களே, ஊர் ஊராக போராடினாங்களே, அப்போ அதை அனுமதிக்கலையா? தேவையான நியாயமான விஷயத்தை அதிமுக அரசு அனுமதிச்சுதே என்ன? ஆக அப்போ என்ன பண்ணாங்க? உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு செட்டை ரெடி பண்ணி அவர்கள் வந்து போய் நன்றி தெரிவிக்கிற மாதிரி முதல்வருக்கு. அப்படியே ஒரு விளம்பர மாடல் போராடுறது ஒன்று. அதே மாதிரி தான் இந்த சாம்பார் விஷயம் பாருங்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கூட்டத்தில் நடந்த மாநாட்டில் டிடி என்ன பண்ணாங்க, சாம்பாரை சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ இது வந்து சரவணபவன் சாம்பார் மாதிரி இருக்கிறத விட அதிகமாக பில்டப் பண்ணாங்க. ஆனால் என்ன உண்மை, அது ஒரு பச்சை குழந்தை தட்டில் வச்சுட்டு இதில் புழு இருக்குது, எங்கள் அப்பா அம்மா வந்து ஸ்கூலில் சொல்லி பார்த்துட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, அதன் பிறகு அது மாற மாட்டேங்குது, என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு அந்த பள்ளி குழந்தை பேசுது. இப்படி தான் நடக்கிறது. இதான் யதார்த்தம். விளம்பரமாக டிடி போன்ற விளம்பரமாக ஒன்று இருக்குது. அதான் விளம்பர மாடல் அரசாக இருக்குது. ஆக இந்த பயிர் இதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு விவசாயியாக இருக்கிறனால எடப்பாடியார் இறங்கி போய் பார்க்குறாரு, முளைச்சதை காட்டுறாங்க. இப்போ அப்படி தான் வந்து அந்த நெல் பயிர் முளைச்சதை காட்டுறாங்க. அதனால் இதை வந்து இந்த அரசு மாற்றிக்கலைன்னா, ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் 4000 குவிண்டல் என்ன அளவுக்கு நெல் பயிர்கள் அதாவது அறுவடை செய்து கொண்டு வந்த நெல் பயிர்கள் வீணாகிடுது. ஏன்னா இது கவனம் எடுத்துக்கலன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை உண்டு பண்ண விவசாயிகளுக்கு.
சமீபத்தில் வந்து டெல்டா மாவட்டங்களில் வந்து சென்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு eps அவர்கள் டெல்டா மாவட்டத்தில் போயிட்டு அங்கே வந்து பயிர்கள்லாம் பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து பார்வையிட்டு அங்கே வந்து பெண் விவசாயிகள்கிட்ட வந்து குறைகள் கேட்டார். அந்த குறைகள் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி வந்து சமீபத்தில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். உண்மையில் வந்து என்ன நடந்தது சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சொல்ல வர்றது இந்த வரவுக்கோட்டையில் பூங்குடி அப்படிங்கிற ஒரு விவசாயி, அவர் என்ன பண்ணுறாங்க, ஒரு 1.5 லட்ச ரூபாய் நகையை அடகு வச்சு தான் அந்த விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த அது குத்தகை எடுத்த நிலத்தில் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அங்கே ஏற்கனவே எடுத்துகிட்டு போன நெல்கள் வந்து விற்பனை பண்ண ஆகாமல் அடுக்கி வச்சுருக்காங்க மற்ற விவசாயிகள். அதனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, சரி அது விற்றதுக்கப்புறம் கொஞ்ச நாள், ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி தள்ளி நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படின்னு இருக்கும்போது மழை வந்து வீணாக போயிடுது. என்ன அதை தான் அவரே பதிவு பண்ணார், மிக தெளிவாக பதிவு பண்ணுறாரு. அது அந்த பொண்ணு, அந்த பூங்கொடிங்கிற விவசாயி அவர்களே பதிவு பண்ணுறது.
அதுவும் திரு eps அவர்கள் தான்.
eps அவர்கள்ட்ட பதிவு பண்ணாங்க, நான் வந்து என்னால் அறுவடையே பண்ண முடியல, என்னென்னா ஏற்கனவே எங்கள் ஊரில் அறுத்துட்டு போனவங்களுடைய இதே விற்கலை, அதனால தான் நான் இன்னும் அறுவடை பண்ணல, காத்துட்ருக்கேன், ஆனால் அதனால் இப்படி வீணாக போயிடுச்சுன்னு அதை கொண்டு வந்து காட்டுறாங்க.
நெல் மூட்டையை எடுக்க முடியல அப்படிங்க.
காட்டுறதுனால இவங்க என்ன சொல்கிறாங்க, அடுத்த நாள் உதயநிதி என்ன பண்ணுறாரு, உடனே அவங்க விவசாயி, பெண் விவசாயி வச்சு அதிமுக ஒரு நாடகம் போடுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும் போதே தெளிவாக தான் சொன்னாங்க. நீங்கள் அந்த குத்தகை நிலத்தில் நெல் அறுக்கலை அப்படிங்கிறத அவங்களே பதிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை பிடிச்சி தேடி பிடிச்சி இவரும் முதல்வரும் சேர்ந்து கலெக்டர்கிட்ட பேசுனாங்களாம். கலெக்டர் உடனே அதிகாரி அங்கே அனுப்புனாங்களாம், அனுப்பி பார்த்தாங்களாம். பார்த்து அவங்க நெல் அறுவடை பண்ணலன்னு கண்டுபிடிச்சாங்களாம். அவங்க தான் சொல்லிட்டாங்களே நெல் அறுவடை பண்ணலைன்னு. ஆக திசை திருப்புகிற வேலையாக இதை செய்கிறாங்க. இந்த அரசு வந்து இன்னும் 6 மாதத்துல முடிய போகுதுங்க. எதையாவது பண்ணி ஆட்சிக்கு வரணும்னு பார்க்குறாங்க. அதோட இதுவாக என்ன பண்ணுறாங்க, எதையாவது ஒன்று செய்வோமான்னு முயற்சித்து இந்த வேலையை செய்கிறாங்க. உண்மையிலே விவசாயம் மீது அக்கறை கொண்ட அரசாக இருக்கணும். இல்லை அதுக்கு நிறையா உதாரணங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, கூட்டுறவு வங்கியில் நீங்கள் வந்து கடன் பெற்றுக்கலாம், அது நீங்கள் யாருடைய துணையும் இல்லாமல் வெறும் அப்ளிகேஷன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா. 4400 கூட்டுறவு நிறுவனங்கள் இதுக்குள்ளேயே வரல, வங்கி கிளைகள் வந்து ஆன்லைனுக்குள்ளேயே வரல, என்ன அந்த அப்ளிகேஷனே வேலை செய்யலை. அப்படிங்கும்போது எப்படி உங்களுக்கு ஆன்லைனில் உங்களால் கடன் எடுக்க முடியும் விவசாயிகள்? என்ன அப்போ இது ஒரு ஒரு வெத்து உதாரணமாக தான் இருக்குது, விளம்பரமாக தான் இருக்குது.
விளம்பரம்.
இதே தான் எடப்பாடி சட்டமன்றம் நடக்கும்போது உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி இந்த அரசு ஏமாத்துது, இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன ஆக இப்படி இது விவசாயிகளுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுமே இங்கே ஒரு மாதிரி பிரச்சனை. மதுரையில் சிமெண்ட்டு என்னென்னா சிமெண்ட் மூட்டை தூக்குற இடத்துல கமிஷன் என்ன, அந்த கமிஷனில் சாயந்தரம் 6 மணிக்கு போனால் மூட்டைக்கு 300 ரூபா கொடுக்கணும். பகல் நேரத்தில் 100 ரூபா. யார் அந்த பகுதி வட்டச்செயலாளர் பண்ணுற வேலை என்ன, திமுக வட்டச்செயலாளர் பண்ணுறது. ஆக இப்படி விவசாயிகள் மீது நெருக்கடிகளை சுமத்துகிற அரசாக இந்த அரசு இருக்கு. ஒன்றும் eps இருக்கிற காலத்தில் மும்முனை மின்சாரம் கொடுத்தாருங்க. என்ன 3 ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மும்முனை மின்சாரம் வந்து மோட்டர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். என்ன இப்போ மும்முனை மின்சாரங்கிறது ஷிஃப்ட் பேஸில் வருது. என்ன ஆக eps இருக்கிற காலத்தில் விவசாயிகளுக்கு ஒரு பொற்காலமாக இருந்துச்சு. சொல்லுங்க, அந்த டெல்டா பகுதி இருக்குல்லங்க, அந்த டெல்டா பகுதியை விவசாய மண்டலமாக, இந்த பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக மாற்றது eps அவர்கள் ஆட்சி காலத்துனால. அப்போ இதுதான் அவர்களது ஃப்ளாட்டு போட்டு வித்த திமுக எங்கே இருக்குது? என்ன அந்த இடத்துல ஏன் திமுகவில் அந்த குற்றச்சாட்டுனா, ஏற்கனவே வீரபாண்டி ஆறுமுகத்தின் மீதெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணாங்கன்னு தான் புகார். அந்த புகாரில் தான் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்தில். என்ன ஆக ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய அளவுக்கு தொழிலாக அது ஒரு வணிகமாக பார்க்குறது திமுக சேர்ந்தவர்கள் தான். என்ன அதனால தான் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்படி விவசாயத்தை பாதுகாக்கப்பட்ட இடமாக மாற்றிய eps எங்க, பயிர் வச்ச அந்த நெல் பயிர்களையும் கம்புகளையும் கேழ்வரகையும் சரியான விலையை கொடுக்காதோட மட்டும் இல்லைங்க, அதை விற்பனையும் விட மாட்டுறாங்க. 2500 ரூபா தருவோன்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. அந்த 2500 ரூபா தருதாங்க. எப்படின்னா மத்திய அரசாங்கம் விலையேற்றிருக்கேன், மாநில அரசாங்கம் ஏற்றலை, மத்திய அரசாங்கம் கூட இதுவே 2500 வந்துச்சு. அப்போ உங்களுடைய பங்களிப்பு என்ன? என்ன? ஆக இந்த அரசு என்பது ஒரு ஏமாத்துகிறதா, எல்லாத்தையுமே வாக்கு வங்கியாக மட்டும் பார்க்குது, எதையாவது பண்ணி ஏமாற்றி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. மக்களுக்கு நேர்மையாக அந்த விஷயத்தை செய்யலை.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வந்து எதிர்க்கட்சிகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது திமுக அரசு மீது 5 ஆண்டுகளில் வந்து 10.62 லட்சம் கோடி வந்து முதலீட்டு ஈர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 922 புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 32.80 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ சொன்னீங்களே, அதுக்கான தரவுகள் கொடுங்க, அதுக்கான வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேட்குறாங்க. இதுவரைக்கும் மௌனம் சாதிக்கிறார் வந்து தொழில்துறை அமைச்சர் திரு ராஜா அவர்கள்.
சார் போங்க சார், இவங்க சும்மா ஒரு புள்ளி வரத்தை அடிக்கிட்டே போவாங்க சார். உண்மை அது இல்லை சார். என்னென்னா இதை 922 சொல்கிறாங்க இல்லையா, அதில் நிறையா நிறுவனங்கள் ஆல்ரெடி இருந்த நிறுவனங்கள். என்ன இப்போ அதுக்கு ஒன்று ஃபாக்ஸான் மாதிரி நோர்டெக்ஸு காற்றலை மின்சாரம், இபிஎம் பெப்பஸ்ட் போன்ற ஏஐ நிறுவனம், இதெல்லாம் இருந்தாங்க.
இந்த பாக்ஸான் நிறுவனம்
அவங்கள ரெனிவல் பண்ணுறாங்க. ரெனிவலுங்கிறதுக்கு நீங்கள் போய் ஒரு சுற்றுப்பயணம் போய் வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று. அடுத்தது இந்த வேலை வாய்ப்பு வந்துச்சுன்னா 10 லட்சம் முதலீடுனா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்காவது வேலை கிடச்சிருக்கணும்ல. என்ன அப்போ ஒரு பொருளாதாரம் வளர்ந்துருக்கணும், வளர்ச்சி இருக்கணும்ல. அது இல்லைன்னா எடப்பாடி போன்றவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆக ஏன்னா நீங்கள் திட்டம் போட்டதை நடந்துச்சுக்கிறாங்க சார், ஒப்பந்தம் போட்டால் நடந்துச்சுக்கிறாங்க. தெளிவாக சொல்றார் eps அவர்கள், ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்தால் அதை நடைமுறை கொண்டு வரது 2லேருந்து 3 ஆண்டுகள் ஆகும், இங்கே எப்படி வந்து நடைமுறைப்படுத்துறீங்க அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லை, ஃபாக்ஸான் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, 15,000 கோடி முதலீடுன்னு. நாங்கள் இல்லவே இல்லைன்னு ஃபாக்ஸான் மறுத்துட்டாங்க. அப்போ நான் ஃபாக்ஸானுடைய துணை நிறுவனங்கண்ணா, அந்த துணை நிறுவனம் என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன? ஆக இவங்க வந்து வெறும் அறிக்கையாகவும் இதாகவும் சொல்லக்கூடிய நிறுவனம். ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு நிறையா சொன்னாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்களே, தேர்தல் வாக்குறுதி பிரதான வாக்குறுதி அந்த மின்சார கட்டணம் மாத்துறாங்களா? மின்சார கட்டணம் மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கிறோன்னு வாக்குறுதி நிறைவேற்றலை. என்ன? நீட் தேர்வு ரத்து நிறைவேற்றலை. என்ன? அதே மாதிரி நம்ம இதில் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் பக்கத்தில் ஒரு தாவரவியல் பூங்கா அமைக்கிறோம் நாங்கள், அமைக்கலை. நிறையா விஷயங்கள் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். என்ன? விவசாயிகள் கூட்டுறவு வங்கியில் கடனை ரத்து பண்ணவர் எடப்பாடியார். என்ன? ஏறத்தாழ 13,000 கோடி ரூபாய் வந்து ரத்து பண்ணவர். இதெல்லாம் யாரும் கோரிக்கை வைக்கலைங்க. கோரிக்கை வைக்காம 2 முறை ரத்து பண்ணார் கூட்டுறவு வங்கியில் இருந்த விவசாயிகளுடைய கடனை. அப்படிப்பட்டவர்கள் எங்கே இருக்காரு? இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை இவங்களே ஒரு கணக்கு சொன்னாங்க. யார்? எம்ஆர்கே பன்னீர்செல்வம், இது தங்கம் தென்னரசு தலைமையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லும்போது, நாங்கள் வந்து 505 வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள், திமுக வாக்குறுதிகள். அந்த 505 வாக்குறுதிகளில் 404 நிறைவேற்றியதா அவர் பேட்டி கொடுக்குறார். அவர் சிவசங்கர், தங்கம் தென்னரசு போன்றவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, கொடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட 90% கொடுத்துட்டு தான் சொல்கிறாங்க.
ஆனால் அது வந்து 10 நாள் மாறுபட்டு முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, 363 வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம், 40 இதுலேயே வித்தியாசம் வருது. ஒரு அமைச்சர் வந்து டேட்டாவோட பேசணும், அல்லது ஒரு முதலமைச்சர் டேட்டாவோட பேசணும். ஒன்று அமைச்சரோட டேட்டா சரியாக இருந்தால் முதலமைச்சர் சொல்கிற டேட்டா தப்பு, முதலமைச்சரான மு க ஸ்டாலினுடைய டேட்டா கரெக்டுன்னா தங்கம் தென்னரசு சொல்கிற டேட்டா தப்பு. அப்போ இந்த வித்தியாசம் தெரியுதா? ரெண்டுமே அவங்க சொல்கிறதா பத்திரிகையில் இப்போ கூட நீங்கள் யூடியூப்ல போய் டைப் பண்ணி போட்டிங்கன்னா தெரியும். என்ன அப்போ இப்படி பொய் சொல்கிற அரசாக இது இருக்குது. என்ன இதே போல தான் வந்து நாங்கள் 922 ஒப்பந்தங்களை போட்டு வந்துட்டோம், 10 லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்துட்டோம். ஒரு வெற்று அறிக்கையை தவிர அது வந்து அதாவது செயல்பாட்டு வரல. ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க, நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ முதலீடு வந்திருக்கு, எவ்வளோ நடைமுறையில் இருக்குது, செயல்பாடு இருக்குது என்பது தெரியல. அதுக்கு தான் அறிக்கை கேட்டாங்க. அதுக்கு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து நீட்டுறது இருக்குல்ல, யார்? டிஆர்பி ராஜா. இது எவ்வளோ பெரிய மோசம். நாளைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் இதே வெள்ளை பேப்பர் காட்டுவாங்க என்ன? இதெல்லாம் அரசியல் நல்லதா? ஒரு கேள்வி கேட்டால் எதிர்கட்சி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுங்கள். பதில் சொல்ல முடியலன்னா பதில் சொல்ல முடியல தெரியலன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஒரு வெள்ளை பேப்பரை காட்டுனா இது என்ன ஒரு ஜனநாயகத்துவம் அது? என்ன ஏங்க ஒரு பிஜேபி அரசாங்கத்து மேலே அவ்வளோ குறை சொல்கிறாங்களே, பிஜேபி அரசாங்கம் செய்கிற திட்டங்களுக்கு 4ல் 1 தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? என்ன நெல் விலையை சொன்னீங்க, நெல் விலை 2000 ரூபாய் ஏற்றிட்டாங்க, 2000 ரூபா ஆயிடுச்சு மூட்டைக்கு. ஆக்கிறது மத்திய அரசாங்கத்துடைய இது. நீங்கள் அதில் என்ன பங்களிப்பு? கல்வியில் 46 லட்சம் கோடி பட்ஜெட்டு, 46,000 கோடி பட்ஜெட்டு, 46,000 கோடி பட்ஜெட்டு.
46,000. ஆமாம்.
46,000 கோடி அவங்க தராது எவ்வளோ? மத்திய அரசு கேட்கறது 2000 கோடி அவங்க பங்களிப்பு. நீங்கள் இப்போ நம்ம 2000 கோடியை கழிச்சா மீதி 44,000 கோடி இருக்க. அப்போ அதோடைய வேலை செய்கிறாள், அந்த வேலையை சரியாக செஞ்சுங்களா என்ன? இப்படியான வேலை திட்டம் தாங்க இவங்களோட இது. என்ன அதாவது திமுக அரசாங்கம் என்பது வெறும் அறிக்கையை விடுவதாகவும் ஒரு பேரளவுக்கு இருக்கே தவிர செயல்பாட்டுக்கு இல்லை. அதனால தாங்க அமெரிக்காவுக்கு போனார் மு க ஸ்டாலின் அவர்கள், சைக்கிள் ஓட்டினார், டிவி பார்த்தார், படம் பார்த்தாரு, தேட்டரில் போய் பார்த்தார், இப்படி எல்லா விஷயம் நினச்சி. ஆனால் முதலீடு கொண்டு வரல. முதலீடு எவ்வளோ கொண்டு வந்தார்? 7,700 கோடி. இதே இவரோட கூட்டணி கட்சியான ரேவந்த் ரெட்டி என்ன ஆந்திரா முதல்வர் என்ன என்ன பண்ணார்? தெலுங்கானா முதல்வர் என்ன பண்ணாங்க? 35,000 கோடி முதலீடு அதே பீரியடில் கொண்டு வந்தாங்க. என்ன இதே போல் இவங்க சீதாராமையா தலைமையிலான அமைச்சர்கள் போய் அதே அமெரிக்காவுக்கு போய் அவர்கள் 17,500 கோடி. இரண்டுக்குமான வித்தியாசம் எங்கே இருக்கு பாருங்க. 35,000 கோடி எங்கே இருக்குது, மு க ஸ்டாலின் அவர்களுடைய 7,300 கோடி எங்கே இருக்குது? இதுதான். ஆக இதுதான் அவர்கள் வித்தியாசம். அவர் கொண்டு வரேன்னு சொன்ன அந்த 7,300லேயும் பழைய ரெனியூவல்லாம் நிறையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி நோடெக்ஸ் ஃபார்மா, ஏஐ இது இபிஎம் பேப்பர்ஸ் போன்ற ஏஐ நிறுவனங்கள், இவங்க ஆல்ரெடி இங்கே இருக்கிறவங்க. அதே அந்த ரெனிவேலை வந்து இந்த கணக்கில் கொண்டு வர்றது என்ன வெளிநாடு முதலீடா? அதாவது இவர்கள் நான் புதிதாக கொண்டு வந்த முதலீடு தானே கணக்கு சொல்லணும், பழைய முதலீடு சேர்த்து சொல்லக்கூடாதுல்ல. என்ன இப்படி ஒரு வெற்று அறிக்கையாக தான் இருக்கே தவிர மக்களுக்கு பயனடையலை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
சட்டமன்றமாகட்டும், இப்போ இந்த மாதிரி இயற்கை சீற்றமாகட்டும், திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு eps அவருடைய செயல்பாடு முன்னோட கொஞ்சம் அதிகப்படியான ஒரு உழைப்பை வந்து கொடுக்குறாரு, மக்கள்கிட்ட வந்து நெருங்கி போய் பேசுகிறாரு. இந்த விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆதரவு கொடுத்துருக்கு?
அதாவதுங்க, அவர் வயதில் இப்படி உழைக்க முடியுமா தெரியல. அவர் இந்த கட்சிக்கு பொறுப்பேற்கும் போதே அவரோட வயசு 63 வயசு. 63 வயசு தான் அவருக்கு அந்த பொறுப்பே வருது. 63 வயசில் நிறைய பேர் ரிட்டையர்டே ஆகிட்டாங்க, முதலமைச்சராக இருந்தால் கூட. என்ன கலைஞர்லாம் 40-45 ஆகிட்டாரு. என்ன ஆனால் 63 வயசில் அவர் வந்து ஆகிறாரு. ஏன்னா அந்த அடிப்படையிலேருந்து வராரு. சிலுவம்பாளையம் ஊர்லேருந்து அந்த ஊருடைய கிளை செயலாளர், அப்புறம் தான் எடப்பாடிங்கிற அளவுக்கு வருது. என்ன இப்படி ஒவ்வொன்றா வளர்ந்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி அதன் பிறகு இதெல்லாம் படிப்படியான வளர்ச்சி. என்ன அப்படி ஒரு வளர்ச்சி வந்து இருக்கிறாரு. ஆகி 9 வருஷம் ஆச்சு இப்போ ஏறத்தாழ. இப்போ அவருக்கு 70-72 வயது. என்னென்னா 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாருங்க. 4.5 ஆண்டு ஆட்சியில் இருந்தவர் எங்கேயாவது குடும்பத்துடைய தலையீடு இருந்துச்சா? நான் என்ன சொல்கிறேன், அவருடைய மனைவி பேர் யாருக்கா தெரியுமா? என்ன அவருடைய மகன் மகளுடைய பேர் யாருக்கா தெரியுமா? ஆனால் மு.க. ஸ்டாலினுக்கு அதான் நிலைமை. அவருடைய மனைவியிலேருந்து அவருடைய சகோதர சகோதரிகளிலிருந்து அரசியலில் ஈடுபடாத செல்வி போன்றவர் உட்பட, என்ன அவர் மருமகள் உட்பட, மருமகன் உட்பட, மருமகனுக்கு துபாய் பயணத்தில் என்னங்க வேலை? என்ன அதே போல் சினிமா தேட்டரில் ஆக்குபை பண்ணுறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலம் இவர் ஏதாவது இந்த மாதிரி பண்ணியிருக்காரா? இவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது உழைப்பு மட்டும் இல்லை, ஊழல் இல்லாமல் என்ன மக்களை சென்றடையக்கூடிய தலைவராக இருக்கார். வேலையை, இந்த வேலையை இவர் செஞ்ச வேலையை பார்த்து தான் ஒவ்வொரு இடத்தையும் இவர் மீண்டும் வரணும். கொரோனா காலத்தில் இவர்கள் கடைபிடித்த விஷயம் இருக்குல்லங்க. விஜயபாஸ்கர் அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் முன்னெடுத்த முயற்சி தான் இந்தியா முழுக்க இறப்பு விகிதம் அதிகம், தமிழ்நாட்டில் இறப்பு விகிதம் குறைவு கொரோனா காலத்தில். ஆக அந்த அளவுக்கு இவர்கள் ஆட்சி இருந்துச்சு. 72 வயசுலேயும் ஏறத்தாழ 180 தொகுதிக்கு மேலே சட்டமன்ற தொகுதி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு 70 நாளில். அப்போ எப்படி அவருடைய வேலை திட்டம் இருக்குது பாருங்கள். ஏன்னா இது அது தேர்தலுக்கு இன்னும் இருக்குது 7 மாதம். ஆனால் அதுக்குள்ளேயே அவர் வந்து பிரச்சாரம் 180 தொகுதியை அட்ரஸ் பண்ணிட்டார். அந்த உழைப்பை யாரால் கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு தலைவர் கிடைச்சிருக்கு, அதை இந்த மக்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
தமிழக அரசியல் சூழ்நிலை நாளுக்கு நாள் வந்து கூட்டணி கட்சிகள் இல்லை கூட்டணிகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று பேசிய திரு டிடிவி அவர்கள் வந்து என்னென்னா, திரு விஜய் அவர்கள் வந்து அதிமுக வந்து தலைமையேற்ற அவர் தற்கொலை செய்வதற்கு சமம் அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு வாதத்தை வைக்கிறார்.
அவர் வந்து திமுகவின் குரலாக ஒழிக்கிறாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே இந்த ரெட்டலை சின்னத்தை முடக்கணும் அப்படின்னு சொல்லி லஞ்சம் கொடுத்து அந்த லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர். ஏன்னா திருப்பி வந்து எப்படியாவது அதிமுக தோக்கடிக்கணும் அப்படிங்கிற கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிகிறார். என்ன அதனுடைய வெளிப்பாடு தான். ஆனால் விஜய் போன்ற பொதுமக்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிமுகவோடு 2011 கூட்டணி வைத்ததால் தான் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரானார். இப்போ அதே பயம்தான் இவங்களுக்கு ஒட்டிக்கிச்சு. விஜயும் அதிமுகவும் சேர்ந்தால் எதிர்கட்சா கூட திமுக வராது. அதுதான் 2011 விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே ரோல் மாடலாக இருக்கார். அதிமுக கூட்டணி வச்சதுனால தான் அவர் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவரானார். என்ன இப்போ விஜயும் இவர்களும் சேர்ந்துட்டா நம்ம ஆட்சி அதிகாரத்தை விட வர முடியாதுங்கன்னு டிடிவி தினகரன் போன்றவர்களை தூண்டி விட்டு திமுக பேச வைக்கிறார் அப்படிங்கிற என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா விஜயும் அதிமுகவும் சேர்ந்ததுக்கு பற்றி இவர்களுக்கு என்ன கவலை? சொந்த அசூர பலத்தில் இருக்கிறேன்னு உங்கள் கூட்டணியிலே சொல்கிறீங்களா? கூட்டணி கட்சிகளை என்ன சொல்கிறீங்க? திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாமே சொல்கிறது அசுர பலத்தில் திமுக இருக்கிறது, அது வந்து பலம் இழந்து இல்லை அப்படின்னு. அசுர பலத்தில் இருக்கிறவங்க ஏன் நேற்று வந்த விஜய் கட்சியை பார்த்து பயப்படுறீங்க? என்ன விஜய் அண்ணா திமுக
எதிர்கட்சிகளும் வந்து அதுதான் சொல்கிறாங்க. அதிமுக வந்து ஏற்கனவே ஒரு பெரிய கூட்டணியோட தான் இருக்குது, அது வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து விஜய் வந்து கூப்பிட்றாங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார் சாதாரண கணக்கு சார், வெறும் 20 லட்சம் ஓட்டில் தான் சார் ஆட்சியை தவற விட்டுச்சு. என்ன 2021 20 லட்சம் ஓட்டில் 10 லட்சம் ஓட்டு டிடிவி தினகரன். என்ன ஆனால் இன்னைக்கு டிடிவி தினகரன் அந்த வலுவாக இருக்காருனால இல்லை. அன்னைக்கு நம்பி போன எத்தனை பேரும் இன்னைக்கு வந்துட்டாங்க திரும்பி என்ன கட்சிக்கு. சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவளை தாண்டி மீதி அத்தனை பேர் திரும்பி வந்துட்டாங்க கட்சிக்கு. என்ன அப்படி இல்லாத ஒரு சிலர் திமுகவுக்கு போயிட்டாங்க. என்ன தங்கத்தமிழ் செல்வன் போன்றவர்கள்லாம். அவ்வளோதானே தவிர இப்போ அந்த பழைய செல்வாக்கு அவர்களுக்கு இல்லை. அதனால் அந்த வாக்கு வாங்க முடியாது. அடுத்தது இந்த 20 லட்சம் வாக்கை பிஜேபி அதிமுக சேர்ந்து தான் மட்டுமே வாங்க முடியும். இதில் வலுவாக சொல்கிறேன் சார், தேமுதிக அதிமுக கூட்டணி, அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுக கூட்டணி, விஜயும் வருவார் ஒன்று. அடுத்தது 11% வாக்கு வங்கி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பிஜேபி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஏற்கனவே 3% இருந்தாங்க, 11% இன்க்ரீஸ் பண்ணாங்க. 20 லட்சம் வாக்கை தாண்டிட்டாங்க சார். என்ன ஏறத்தாழ 12 லட்சத்தில் இருந்தவங்க 20 லட்சம். அப்போ எங்கே இருக்குது பாருங்க,
இல்லை 10க்கும் மேற்பட்ட தொகுதியில் ரெண்டாவது இடத்துல கூட வந்தாங்க.
ரெண்டாவது இடத்துல வந்துட்டாங்க. ஆக இப்படி இருக்கிறவங்கள ரெண்டு பேரும் ஒன்றாந்து ஆட்சியை கைப்பற்ற முடியும் போது கூட மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க. இன்னும் புரட்சி பாரதம் போன்ற கட்சிகளும் புதிய தமிழ் போன்ற கட்சிகளும் கூட்டணிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. என்ன இன்னும் நாங்கள் இப்படியான சூழல், அதாவது எடப்பாடி என்ன சொல்றார் தெளிவாக, ஜனவரியில், அதாவது புதிய ஆண்டு பிறந்ததும் என்ன ஜனவரியில் கூட்டணியை உறுதிப்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. என்ன இப்போ இதையெல்லாம் பார்த்து விஜய், ஏன்னா விஜய் தனிச்சு நிற்க வச்சா ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. இவங்க என்ன கணக்குன்னா, ஆட்சியில் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம எதிர்கட்சியாவது இருக்கணும், இந்த எதிர்கட்சியாக கூட ஆகாமல் இருந்துடக்கூடாது. ஏன்னா சார், அவங்க ஒரு முறை ஆட்சிக்கு வந்து மீண்டும் ஆட்சிக்கு அந்த வரலாறு இல்லை சார். ஒரே ஒரு திருப்பி வந்தாங்கன்னு சொல்லுங்கள் பாப்போம், அந்த வரலாறுல ஒரே ஒன்று இல்லை. ஆனால் எப்படி இல்லை, எம்ஜிஆர் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு தொடர்ந்து அவர் இருக்கிற வரைக்கும் ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன பொறுத்தவரை அம்மா அவர்கள் 2011 இருந்தாங்க, 2014 கூட்டணியே வைக்கல சார். கூட்டணியே இல்லாமல் அந்த 50 ஆண்டுகளில் கூட்டணி இல்லாமல் தேர்தல் சந்திச்சாங்க. சந்திச்சு தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அமைச்சாங்க. ஏன்னா அப்போ அதிமுக அந்த வரலாறு உண்டு. இவர்கள் அதை பார்த்து பயப்படுறாங்க. அதை பயந்தான் டிடிவி தினகரன் போன்றவர்களை தூண்டி விட்டு பேச வைக்கிறாங்கிறத இந்த குற்றச்சாட்டு.
ஆனால் வந்து எங்களோட திட்டங்கள் கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று முக்கியமாக திரு டிடிவி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 2026 தேர்தலில் வந்து மீண்டும் வந்து திமுக தான் ஆட்சியை பிடிக்கும், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணியிருக்காரு.
திமுக ஆட்சியை பிடிக்குன்னு சொல்றதுக்காக இவர் தனியாக கட்சி வச்சிருக்காரு. டிடிவி தினகரன் நான் தான் அதிமுகன்னு சொன்னவர் ஒரு காலத்தில். என்ன இப்பயே சமீபத்தில் நான் தான் அதிமுக, நான் தான் உண்மையான அதிமுக, எனக்கு சின்னத்தை கொடுங்கன்னு சொல்லி போனவர் தான் நீங்கள். கோர்ட்டு வரைக்கும் அதில் முடியல உங்களால், இல்லை உங்களுக்கு தரமாட்டேன் பொதுக்குழு என்னவோ அதான்ட்டாங்க. ஆக இப்படிப்பட்டவர் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கு எதுக்கு இருக்கீங்க? இதே மாதிரி சொன்ன ஒருத்தர் இருக்கார், வைகோ சொல்லி பார்த்தாரு. என்ன திமுக சொல்லி பார்த்தாரு, கடைசிக்கு அவர் கட்சிக்கு அரைஞ்சு போச்சு. வருஷத்துக்கு ஒரு பெரிய தலைவர் அந்த கட்சியை விட்டு வெளியே போயிடுவாங்க. அவர் ஏன்னா இப்போ அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்த கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட பிஜேபி சேர்ந்துட்டு சொல்கிறார், அவர்கள் நம்பி போன செஞ்சி ராமச்சந்திரன், எல்ஜி இலா கணேசன், சென்னை ஏழுமலை நாயக்கர், நான்
மல்லை சத்யா,
இப்படி மல்லை சத்யா உட்பட எல்லாரும் நாங்கள் வீணாக போயிட்டோம் இது இந்த கட்சியை நம்பி, அதாவது மதிமுக நம்பி அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே போல தான் டிடிவி தினகரன் நாளைக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடுவார். என்ன ஆக அவர் ஒழுங்காக போய் திமுக கிட்ட சேர்ந்து கட்சி பொறுப்பு வாங்கிட்டு வேலை செய்யலாம். மாவட்ட பொறுப்போ ஒன்றிய பொறுப்போ ஏதோ ஒன்று வாங்கிட்டு அவர் வேலை செய்யலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறதுக்கு அவர் ஒரு கட்சி வச்சிருக்க அவசியமே இல்லை.
விஜய் வந்து கூட்டணிக்கு வந்து அதிமுக வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொன்று அதிமுக தலைவர்களுமே சொல்கிறாங்க. இதே கேள்வி திரு சீமான்ட்ட கேட்டால் காமெடிக்கு நாங்கள் தயார் இல்லை அப்படின்னு சொல்கிறத எப்படி பார்க்கலாம்?
ஐயோ, அவர் மாதிரி மாற்றி மாற்றி பேச முடியாதுங்க. என்ன சொன்னார்?
தம்பி ஓகே சரின்னு சொன்னால் அடுத்து கூட்டணி தான், அடுத்து நம்ம தான் அப்படின்னு சொன்னவர். அடுத்து தம்பியை எதிர்த்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார். திருப்பி கரூரில் ஒரு இது பண்ணார், ஸ்டாண்ட் அடித்தார், ஆதரிச்சார். அப்புறம் திமுக சைடும் பேசினார், விஜய் எதிர்த்தார். இப்படி மாற்றி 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 ஸ்டாண்ட் அடிக்கிறது பேசுறது அவருடைய வேலையாக இருக்குது. ஆனால் விஜய் பார்த்து இவர்கள் பயப்படுகிற இடத்தில் தான் இருக்குது. ஆனால் ஒரு கொள்கை பூர்வமான கட்சியை வச்சுக்கிட்டு சீமான் போன்றவர்கள் இப்படி நடந்துக்கிறது அவருக்கு அழகில்லை, அந்த கட்சிக்கும் அழகில்லை. ஏன்னா அந்த கட்சியை 20 லட்சம் 30 லட்சம் வாக்குங்க, 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க கட்சி என்ன சாதிச்சுங்க? நாங்கள் போராடுவோம், கடைசி வரைக்கும் போராடுங்க. சட்டமன்றத்தில் 10 பேர் போய் போராடுங்க. ஒரு இலங்கை தமிழருக்கு ஒரு குடியுரிமை வாங்கி தர முடிஞ்சுதா? அதே அதிமுக சேர்ந்த எம்பி தம்பிதுரை அவர்கள் பார்லிமெண்ட்டில் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதன் அடிப்படையில் இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் 2005க்கு பிறகு குடியேறுகளெல்லாம் சட்டப்பூர்வ சட்டத்துக்கு புறம்பான குடியேறுகள் கிடையாதுங்கிற இதை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
இதை மெல்ல மெல்ல அந்த அரசாணையை வர்றதற்கான வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஆக இது அதிமுக அது அழுத்தம் கொடுத்து அதையும் செய்யும். என்ன ஒன்றா ஒரு விஷயம் சொன்ன அறிவிப்பு வந்தால் அந்த அறிவிப்பை ஒட்டி சில மாதங்களில் அது வர ஆரம்பிக்கும். ஆக இப்படி சொல்கிற அதிமுக கட்சி எங்கே இருக்குது? நீங்கள் கடைசி வரைக்கும் ஓட்டை வாங்கி திமுக மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை வர வைக்கிறதா வேலையாக செய்ய போகிறீங்களா? இதை தான் செய்ய போகிறீங்கன்னா, ஏன்னா ஏன் இது நான் வைக்கல குற்றச்சாட்டு, அவர்களுடைய வேட்பாளர் தர்மபுரியில் வேட்பாளர் இருந்த அபிநயா அவர்கள், நான் வந்து சௌமியா அன்புமணி அவர்களை 20,000 ஓட்டில் தான் அவங்க தோத்தாங்க. என்னோட கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை அவங்க சொன்ன பேட்டி, அவங்க கொடுத்த பேட்டி தான். நான் வந்து அவங்க தோக்கடிக்கிறது தான் என்னோட முதல் வேலையாக இருந்தேன் சொன்னார் அண்ணன் என்கிட்ட. அதை தான் செஞ்சேன். அதன் அடிப்படையில் அவங்க தோத்துட்டாங்க. அப்போ அவங்க தோத்துட்டாங்க தருமபுரியில். யாரை ஜெயிச்சாங்க? திமுக ஜெயிச்சது. இதானே அவங்க வேலை, இதான் நீங்கள் திருப்பி செய்ய போகிறீங்களா? ஆக இப்படி தான் வந்து சீமானுடைய வேலை இருக்குது. இவர் தமிழ் தேசத்துக்கோ தமிழர்களுக்கோ நல்லது செய்யணும்னா கூட்டணிக்கு போங்க, போகாமல் இருங்க, அது வேறு விஷயம். ஆனால் திமுக வீழ்த்தணுமா வீழ்த்தப்பட வேண்டாமா? ஏங்க திமுக 7 பேர் தெலுங்கு அமைச்சர்கள், அதிமுக தெலுங்கு இருக்காங்க. ஒரு சௌராஷ்டிராக்காரரை கூட மதுரையில் எம்எல்ஏ ஆக்கிய கட்சி அதிமுக கட்சி. அது இல்லை பிரச்சனை. எங்கே விகிதாச்சாரம் மீறுதுங்கிறதான், சமூக நீதி எங்கே உடைபடுது அப்படிங்கிறது தான். என்ன 7 பேருங்கிறது என்ன, எந்த வகையிலங்க எண்ணிக்கையில் எந்த வகையில் சரி? அது 7 அமைச்சர்கள் இன்னைக்கு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. என்ன அதிமுக இருப்பாங்க, ஒருத்தர் 2 பேர், அதிகபட்சம் ஒரு 3 பேர் இருப்பாங்க. அந்த எண்ணிக்கைக்குரிய அளவுக்கு இருப்பாங்க. எல்லா சமூகமும் சமமான அளவுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கும் சமூகத்துக்கும். இது அதிமுக கடைபிடிக்கிறது. பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கும், இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கும். இங்கே அப்படி இல்லையே.
இதை தான் சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. இதை சுட்டி காட்டி வேலை செய்ய வேண்டிய சீமான் அவர்கள் அதிமுகவை எதிர்க்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். அதை ஆட்சிக்கு வர விடாமல் எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிறதான். விஜய் வராரு வரலங்கிறது ரெண்டாவது விஷயம். விஜய் வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா ஒரு புதிய கட்சிங்க, அந்த புதிய கட்சியால் போய் தேர்தல் வேலையெல்லாம் செஞ்சு ஜெயிக்கலாம் முடியாதுங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜயாலே வெற்றி பெற முடியாது, அதான் நிலமை. என்ன ஏன்னா பூத் வேலைங்கிறது அப்படி இல்லைங்க. 80,000லேருந்து 1 லட்சம் ஓட்டு வாங்குறவன் தான் வெற்றி வேட்பாளர். அந்த 80,000லேருந்து 1 லட்சம் ஓட்டு நீங்கள் வாங்கணும்னா அங்கே இருக்கிற தொகுதியை நீங்கள் சல்லடை போட்டு சலிக்கணும். யார் இருக்கா யார் இல்லை, இறந்து போன வாக்காளர் யார், இருக்கிற வாக்காளர் யார், இப்படிங்கிற வேலை இருக்குது. பூத் தேர்தல் நேரத்தில் பூத் கமிட்டி வேலை இருக்குது. இதையெல்லாம் அனுபவம் வாய்ந்தவர்கள் செய்யணும். இதை அனுபவம் வாய்ந்த அதிமுகவோடு இணைஞ்சிட்டா அவர்களுக்கு சரி நல்லது. ஆக அப்படி இணைஞ்சு அவர் தயாராகிட்டாங்க அந்த கட்சிக்காரர்கள். அதை தயாராகிட்டதை இல்லை அது தப்பு அது தப்பு தப்புன்னு சொல்லியே தோற்கடிக்கலான்னு முயற்சிக்கிறாங்க. இதான் சீமான் போன்றவர்களும் டிடிவி போன்றவருடைய வேலையும்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.